பெயர் விக்ரம். நான் ஒரு பண்ணையார். என் வீட்டில் வேலை செய்ய நிறைய வேலைக்காரர்கள் உண்டு. என்னுடைய பேங்க் வரவு செலவு, கம்பெனி வரவு செலவு, சம்பளம் வரவு செலவு எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு நான் எனக்கு விசுவாசமான சரவணன் என்ற ஒரு பையனை வைத்து இருந்தேன். இந்த பையன் என் கம்பெனியில் தான் முதலில் வேலை பார்த்து வந்தான். அவனுடைய உழைப்பு உண்மையும் எனக்கு பிடித்து போய் இப்போது வரவு செலவு கணக்கை அவனிடம் நான் ஒப்படைத்தேன். என் மனைவி பெயர் கீதா. ரொம்ப திறமைசாலி, எதையும் பலமுறை யோசித்து செய்பவள், இரக்க குணம் கொண்டவள். கொஞ்சம் சுயநலக்காரன். என் மனைவியை திருமணம் செய்த பிறகு தான் நான் பண்ணையார் ஆனேன். இந்த அனைத்து சொத்துக்கும் சொந்தம் என் மனைவிதான். நான் என் மனைவியின் சொத்துக்கு ஆசைப்பட்டுதான் அவளை நான் விரட்டி விரட்டி காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். திருமணம் முடிந்தது சொத்து முழுவதும் மனைவியின் பேரில் எழுதி வைத்தனர். என் மனைவியும் என் மேல் உள்ள நம்பிக்கையில் அனைத்து சொத்தையும் என் பேரில் எழுதி வைத்து என்னை பண்ணையார் ஆக்கிவிட்டாள். என் திருமணம் முடிந்த உடனே என் தம்பி, தங்கை, அம்மா அப்பாவை இங்கே அழைத்து வர என் மனைவி சொன்னாள். நானோ அவர்கள் அங்கே இருக்கட்டும், நாம் தோணும் நேரம் அங்கு போய் பார்த்து ஏதாவது உதவி செய்யலாம் என்று என் மனைவியிடம் சொல்லிவிட்டேன். என் குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தனர். ஆனால் என் மனது அவர்களுக்கு உதவி செய்ய முன் வரவில்லை. என் மனைவி திருமணம் முடிந்த கொஞ்ச நாட்கள் என் அம்மா அப்பாவை போய் பார்த்து வருவாள். இப்போது நான் அவளை அங்கு போகக்கூட அனுமதிப்பதில்லை. இப்போது எனக்கு திருமணம் முடிந்து ஐந்து வருடங்கள் கடந்து விட்டன. எனக்கு குழந்தைகளும் இருக்கின்றன. ஆனால் நானோ இதுவரை என் குடும்பத்தை போய் பார்த்ததும் இல்லை. நாம் நன்றாக இருந்தால் போதும் என்பவன் நான். ஆனால் இப்போது என் வரவு செலவு கணக்கில் ஏதோ நிறைய ரூபாய் காணாமல் போன போல இருந்தது. எனக்கு சரவணன் மேல் நம்பிக்கை உண்டு. ஆனால் பணம் எங்கே போகிறது என்ற ஒரு சந்தேகமும் எனக்கு இருந்து கொண்டே வந்தது. என் மனைவி எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேட்டுதான் வாங்க ஒரே குழப்பமாய் இருந்தது. நேரடியாகவே சரவணனிடம் கேட்டுவிடலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்தேன். சரவணனை ஒரு நாள் அழைத்து, நீ வந்த பிறகு நான் கம்பெனி வரவு செலவுகளை கணக்கு பார்க்காமல் இருந்து விட்டேன். நாளைக்கு அனைத்து கணக்கையும் என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறினேன். நான் சொன்னது போலவே சரவணன் அனைத்து கணக்கையும் என்னிடம் ஒப்படைத்தான். மூன்று வருடமாக வரவு செலவு கணக்கை நான் பார்க்காமல் இருந்தேன். இன்று நம்முடைய ரூபாய் யாருக்கு அதிகம் போய் இருக்கிறது என்று பார்க்க ஆரம்பித்தேன். அப்போது என் மனைவியின் பேரில் நிறைய ரூபாய் போனது தெரிந்தது. மூன்று வருட கணக்கையும் கூட்டி பார்க்கும்போது இரண்டு கோடி ரூபாய் காணாமல் போயிருந்தது. என் மனைவி ஏதாவது இருந்தால் என்னிடம் தான் ரூபாய் கேட்டு வாங்குவாள். கம்பெனி பணத்தை எடுத்து என்ன செய்தாள் என்று நான் குழப்பத்தில் இருந்தேன். கீதாவிடம் நேரடியாக கேட்டு விடலாமா என்று தோணியது. இல்லை, நாம் கையும் களவுமா அவளை பிடிக்கலாம் என்று விட்டுவிட்டேன். சரவணிடம் சொல்லி வைத்து இருந்தேன், என் மனைவியின் கேட்டால் என்னிடம் சொல்ல வேண்டும் என்று. அவனும் சரி என்று சொன்னான். நானும் என் மனைவியிடம் குறுக்கு வழியை போட்டு வாங்கி எப்படி எல்லாமோ கேட்டும் பார்த்தேன். அவளிடம் இருந்து எந்த பதிலும் எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் திடீரென என் உறவுக்காரன் கோபாலை சந்தித்தேன். அவன் என்னை பார்த்தது, உனக்கு மனைவி அதிர்ஷ்டம், உன் குடும்பத்துக்கோ பவுன் மூலம் அதிர்ஷ்டம் என்று சொன்னான். எனக்கு தான் ஒன்று புரியவில்லை. உடனே கோபால் சொன்னான், உன் தம்பி வீட்டை போய் பாரு, அரண்மனை போல இருக்கு. உன் தம்பி இப்போது ஒரு அரசு அதிகாரியாய் இருக்கிறார். உன் தங்கை டாக்டருக்கு படித்துக் கொண்டு இருக்கிறாள். அவர்களுக்கு திற கிடைத்திருக்கிறது என்று என்னிடம் சொன்னான். நானும் உடனே திரவியம் கிடைத்து விட்டது என்று சந்தோஷத்தில் ஐந்து வருடங்களுக்கு பிறகு என் அம்மா அப்பா தம்பி தங்கையை பார்க்க போனேன். அங்கே என் அம்மா புன்முறுவலுடன் என்னை வரவேற்றாள். பாப்பா, இப்போதான் இந்த அம்மா அப்பா நினைப்பு உனக்கு வந்திருக்கிறத, வா, இப்போவாது எங்களை வந்து இருக்கிறாயே, அதுவே சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு எனக்கு சமையல் செய்ய ஆரம்பித்தாள். நானும் வேண்டாம் அம்மா என்று எவ்வளவு தடுத்தும் என் அம்மா ஆசையா சமையல் செய்து என்னை சாப்பிட வைத்தாள். என் தம்பி தங்கைகளை எதுவும் தெரியாதது போல விசாரித்தேன். அம்மா எல்லாவற்றையும் என்னிடம் கூறினாள். அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த நான், அம்மா எனக்கு தலைக்கு மேலே வேலை உள்ளது, அதனால் தான் உங்களை பார்க்க வர முடியவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள், நான் போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டேன். என்னிடம் இவ்வளவு பணம் இருந்தும் இன்னும் எனக்கு பணத்தின் மேல் தான் ஆசையா இருக்க வேண்டியது, எனக்கு தர வேண்டும், எனக்கு பிரித்து தரும்படி என் வீட்டிற்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினேன். இந்த விஷயம் என் மனைவிக்கு எப்படியோ தெரிந்து விட்டது. என்னிடம் சண்டை போட்டாள். உங்களிடம் யார் இப்படி அனுப்ப சொன்னாய் என்று கோபமாக கத்தினாள். உடனே நான் போடி வெளியே என்று அவள் கழுத்தை பிடித்து தள்ளினேன். உடனே என் மனைவியோ, யாரை வெளியே தள்ளுகிறாய், நீ முதலில் வெளியே போ என்று சொன்னாள். உடனே நான் கோபத்தில், எல்லா சொத்தும் என் பேரில் தான் உள்ளது, நீதான் வெளியே போக வேண்டும் என்று சொன்னதும் என் மனைவி கோபத்துடன், நீ இப்படி என்னை ஒரு நாள் விரட்டுவாய் என்று எனக்கு தெரியும், அதுதான் உன் பேரில் போ பத்திரத்தை ரெடி பண்ணி தந்தோம், சொத்து முழுதும் என் பேரில் தான் இருக்கிறது என்று என் மனைவி சொன்னதும் நான் ஒன்னும் இல்லாதவனா என்று ஏங்கினேன். போடா வெளியே, உனக்கு மன்னிப்பு என்ற ஒன்று இல்லை, என் முகத்தில் இனி முழிக்காதே என்று விரட்டி விட்டாள். நானும் வேறு வழி இல்லாமல் என் அம்மாவிடம் சென்றேன். என் அம்மா கோபத்தில் என்னை வீட்டிற்குள் ஏற விடவில்லை. பணம் பணம் என்று ஒரு தாய் தந்தையை கூட ஏன் என்று கேட்காத நீ எங்கே? கணவன் குடும்பமும் தன் குடும்பம் என நினைக்கும் என் மருமகள் எங்கே? அவள் கட்டினதுதான் இந்த வீடு, எங்களை உயர்த்தி விட்டதும் அவள்தான், இனிமேல் எங்கள் முகத்தில் நீ முழிக்காதே, மன்னிப்பே கிடையாது என்று என்னை என் அம்மாவும் விரட்டி விட்டாள். நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைக்குமா? சில வருடங்களுக்கு பிறகு என் தவறை உணர்ந்து மனதார என் மனைவியிடமும் என் குடும்பத்தினரிடமும் மன்னிப்பு கேட்டு அவர்களும் என்னை மனதார மன்னித்து ஏற்றுக்கொண்டனர்.